ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வெங்கடேஷ மங்களாசாசனம். प्रायस्वचरणौ पुंसां शरण्यत्वेन पाणिना कृपया दिशते ஸ்ரீமத்வெங்கடேஷாய மங்களம். திருமலையில் எழுந்தருளியிருக்கும் திருவேங்கடமுடையான் தன் வலது திருக்கையை முன்புறமாக கீழ்நோக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றான். இத்திருவடிகளே உங்கள் அனைவருக்கும் கதி என்று காண்பிப்பது போல் அது தோன்றுகிறது. உண்மையை அன்புடன் உலகோர்க்குணர்த்தும் உத்தம புருஷனாகிய திருவேங்கடமுடையானுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. ராமானுஜார்யா நயனாய சோபி சிஷ்யம் மகாபூர்ணமதாதிதேஷ கத்வாத காஞ்சீம் ச ச தோஷயித்வா தம் ஸ்தோத்ரரத்னேன துதோஷ பூயः. அத்திகிரி அருளாளனின் நெஞ்சுக்கு இனியவரானார் என்பதை செவியுற்று அதனால் உகந்த யாமுனாச்சாரியர் ராமானுஜரை ஸ்ரீரங்கத்திற்கு அழைத்து வருவதற்காக தமது சிஷ்யரான பெரிய நம்பியை நியமித்தார். காஞ்சிக்கு சென்ற அப்பெரிய நம்பியும் தமது ஆச்சாரியர் அருளிய ஸ்தோத்திர ரத்னத்தை அனுசந்தித்து ராமானுஜரை உகப்பித்து தாமும் மிக உகந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे सप्तम्याम् अस्यां सुबदितौ पौमवासर युक्तायां पुष्यनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் பூச நட்சத்திரம். செல்வப்பிள்ளை செல்வநம்பி ஒன்றான பிரதிவாதி பயங்கரமண்ணா ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றான யதிராஜஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். செல்வப்பிள்ளை அவதார கிரமம். நான்முகன் தன் மகனான சனத்குமாரனுக்கு திருநாராயணனை எழுந்தருளப் பண்ணி கொடுத்த பின்பு திருநாராயணனை பிரிந்ததால் மிகவும் வருத்தமுடையவனானான். அதை பார்த்து நாராயணன் தனது மார்பிலிருந்து ஸ்ரீபூ சமேதமான ஒரு மூர்த்தியை ஆவிர்பாவம் செய்து கொடுத்தான். நான்முகன் அவரை தொழுது கொண்டு வரும்போது ஒரு கால் சக்கரவர்த்தி திருமகன் லப்த்வா குலதனம் ராஜா என்கிறபடியே விபீஷணனுக்கு ஸ்ரீரங்கநாதனை எழுந்தருளப் பண்ணி கொடுத்த பின் தன்னகத்தில் திருவாராதனத்திற்கு அர்ச்சாமூர்த்தி இல்லாமையாலே இழவுபட்டிருக்கும் சமயம் இந்த மூர்த்தியை நான்முகன் சக்கரவர்த்தி திருமகனுக்கு எழுந்தருள பண்ணி கொடுத்தான். அது முதல் ஹிருதயோத்பவன் என்கிற திருநாமமுடைய இவருக்கு செல்வப்பிள்ளைக்கு ராமப்பிரியன் என்று திருநாமம் ஆயிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம் சிறியாத்தான் என்ற கணியனூர் தாசரதி ராமானுஜ தாசர். பட்டருடைய வாய்மொழி உரைகளை சிறியாத்தான் நன்கு கேட்டு உள்ளத்தில் பதித்து கொண்டு அரிய உரையாட்சிகளை பின்புள்ளவர்கள் பயனடையும்படி வெளியிட்டிருக்கிறார். திருமங்கையாழ்வார் திருக்கண்ணபுரத்து எம்பெருமானை அனுபவிக்கும் போது நால்வேதம் கண்டானே கண்ணபுரத்துறை அம்மானே என்று அழைக்கிறார். இதற்கு நித்தியமான வேதத்தை சாட்சாத்கரித்தவனே என்று பொருள் கூறி வந்தனர். வேதம் கண்டானே என்பதை வேதத்தை கண்டானே என்று செய்வினை சொற்றொடராக பொருள் கொண்டு விரித்து பொருள் கூறி வந்தனர். ஆயினும் இதற்கு சிறப்பான மற்றொரு பொருளை பட்டரிடத்து கேட்ட சிறியாத்தான் வெளிப்படுத்தினார். பட்டர் அருளியதாக சிறியாத்தான் பணிக்கும்படி, இது கர்த்தரி அன்று கர்மணி கிடாய் என்பது. செய்வினை சொற்றொடராக பொருள் கொள்ளாது செயப்பாட்டு வினையாக பொருள் கொள்ள வேண்டும். நால் வேதங்களை கண்டவனே என்று பொருள் கூறுவது வடமொழியில் கர்த்தரி என்ற பிரயோகமாகும். கண்டவன் என்பதற்கு காணப்பட்டவன் என்ற பொருளும் ஏற்கும். நால் வேதங்களாலும் காணப்பட்டவன் என்று பொருள் கொள்வது வடமொழியில் கர்மணி என்ற பிரயோகமாகும். இப்பொருளையே கொள்ள வேணும் என்பது பட்டரின் திருவுள்ளம். நால் வேதங்களாலும் காணப்பட்டவனே என்பதில் பொருட்சுவையுண்டு. உபாயமும் உபேயமும் தானேயாக நால் வேதங்களாலும் அறுதியிடப் பெற்றவனே என்ற பொருள் சிறந்ததல்லவா? சிறியாத்தான் வழியாகக் கிடைத்து இவ்வரும் பொருளை பெரியவாச்சான் பிள்ளை தமது பேருரையில் இடம்பெறச் செய்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.